நம கோதண்ட ஹஸ்தியாய சந்தீகிருத்த ஷராய கண்டித்தாக்கில தைத்யாய பாயன் நிவாரினே கையில் வில் தாங்கி கூரம்புகளால் எல்லாம் வெட்டி வீழ்த்தி பயத்தை நீக்கிய ராமரை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் போன பகுதியில் நாரத மகரிஷி ராவணனை சந்தித்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை பற்றி சொன்னோம் நாரதர் சொன்னார் ராவணா உனக்கு இருக்கிற அளவற்ற சக்தியையும் பராக்கிரமத்தையும் வச்சுக்கிட்டு நீ கேவலம் பூமியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனுஷங்களோட போரிட்டு அவங்கள கொன்று வெற்றி பெறறதுல என்ன பெரிய சாதனை இருக்குன்னு நினைக்கிற மனுஷங்களோ அற்பாய்சு உள்ளவங்க அவங்க ஏற்கனவே இந்த பூமியில் பிறந்து என்னென்னவோ சுகம் அனுபவிக்கணும்னு ஆசையில் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் துக்கத்தை தான் அனுபவிக்கிறாங்க பணம் செல்வம் உறவு சுற்றம் நண்பர்கள்னு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு மேலே மேலே கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறாங்க வியாதியிலையும் முதுமையிலையும் சிக்கி கடைசியில் செத்து தான் போகிறாங்க எப்படியும் சாக போகிறவங்களை நீ கொஞ்சம் முன்கூட்டியே கொல்றதுல என்ன பெருமை இருக்குது யாருக்கு சாவு கிடையாதோ யார் பூலோக மனுஷங்களோட சாவை நிர்ணயிக்கிறானோ அந்த யமதேவன் இருக்கானே அவனோட நீ போர் பண்ணி அவனை ஜெயிச்சாதான் அவனோட தகுதிக்கும் வீரத்துக்கும் பராக்கிரமத்துக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமாக ராவணனை உசுப்பி விட்டாரு நாரதர் தேவ ரிஷியே நீ சொல்வது சரிதான் நான் இந்த மனுஷங்களை விட்டுடுறேன் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த யமதேவனையே போய் ஒரு கை பார்க்க இப்போவே கிளம்புறேன் தென் திசையில் இருக்கிற பித்ருலோகத்தை ஆழ்கிற யமனோட இருப்பிடத்துக்கு இதோ புறப்படுறேன் அப்படின்னா ராவணன் நாரதருக்கு தான் வந்த காரியம் நிறைவேறினதில் திருப்தி உடனே அங்கேருந்து கிளம்பினார் அவர் நினச்சிட்டாரு சகல உயிர்களோட காலத்தையும் முடிவுக்கு கொண்டு வர காலதேவனான யமனை இந்த ராவணன் எப்படி போராடி ஜெயிக்க போகிறான் யாரோட வரவை கண்டாலே சகல ஜீவராசிகளும் மரண பயத்தால் நடு நடுங்குறாங்களோ அந்த யமனை ராவணன் எப்படி எதிர்கொள்வான் அதை நானே நேரில் பார்க்கணும் அப்படின்னு தீர்மானித்து நாரதர் யமதேவனோட பட்டணத்துக்கு கிளம்பினார் நாரதர் அங்கு வந்த சேர்ந்தப்போ யமதேவன் அக்னி வளர்த்து ஹோமம் பண்ணிகிட்டு இருந்தான் தேவரிஷி வந்ததை பார்த்ததும் எழுந்து வந்து அவரை வணங்கி குடிக்க தண்ணி கொடுத்து உபச்சாரம் பண்ணினான் என்ன விஷயமா தன்னை பார்க்க வந்திருக்காருன்னு விசாரிச்சான் காலதேவா உனக்கு வரப்போகிற ஒரு பெரும் ஆபத்தை பற்றி உன்னை முன்னெச்சரிக்கை செய்யத்தான் அவசர அவசரமாக வந்தேன் பொல்லாத ராட்சசன் தசக்ரீவன் ராவணன் உன்னோட போர் பண்ணுறதுக்காக இருக்கான் நீ எப்படியாவது உன்னை பாதுகாத்துக்கணும் அவன் ரொம்ப பொல்லாதவன் அவனை தேவர்களால் கொல்லவே முடியாது அவனை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால் ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னார் நாரதர் குழந்தைங்களா புள்ளையையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறதுன்னு ஒரு பழமொழி உண்டு கேட்டிருக்கீங்களா அது என்னென்னு புரியலனா உங்கள் அப்பா அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நான் ஏன் அந்த பழமொழியை இப்போ சொன்னேன்னு உங்களுக்கு புரியும் நாரதர் பேசிகிட்ருக்கும் போதே தூரக்க ராவணன் தன்னோட படைத்தலைவர்கள் கூட புஷ்பக விமானத்துல யமபுரிக்குள்ளே நுழைஞ்சு வர்றது அவங்க ரெண்டு பேர் கண்லையும் பட்டுடுச்சு ராவணன் இருந்து யமலோகத்தை நோட்டம் விட்டுக்கிட்டே வரான் அங்க ஒரு பக்கம் நரகம் இருக்கு அதுல பூமியில கொடிய பாவங்கள் பண்ணி செத்துப்போன ஜீவர்களை யமதூதர்கள் பிடிச்சி பல கொடுமையான தண்டனைகளை இருக்காங்க அவங்க வேதனையில போடுற கத்தலும் அழுகையும் எல்லா திக்கலையும் கேக்குது இன்னொரு பக்கம் பார்த்தா சொர்க்கம் இருக்கு அங்க பூமியில ரொம்ப நல்ல புண்ணிய காரியம் பண்ணி செத்துப்போன ஜீவர்கள் பலரும் சந்தோஷமா பல சுகங்களை இருக்கிறதையும் ராவணன் பார்க்குறான் யமதேவனை சீண்டி சண்டைக்கு இழுக்க என்ன பண்ணலான்னு யோசிச்ச ராவணன் உடனே தன்னோட ஆட்களையும் சக்தியையும் உபயோகிச்சு நரகத்துல மாட்டிக்கிட்டு துன்பப்படுற பாவ ஜீவர்களை எல்லாம் விடுதலை பண்ணி விட்டுடுறான் அப்படி தப்பிச்சவங்க நிம்மதியா சந்தோஷத்தோட கூப்பாடு போடுறாங்க அதை பார்த்ததும் யமனோட தூதர்களுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்து அவங்க ஆயுதங்களை எல்லாம் திரட்டிக்கிட்டு பெரும் படையாக வந்து ராவணனோட ஆட்களோட போர் பண்ணுறாங்க போர் பயங்கரமாக நடக்குது இன்னொரு பக்கம் அவங்க ராவணனோட புஷ்பக விமானத்தை அடித்து நொறுக்க பார்க்குறாங்க ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்க அவங்க எப்படி தான் அதை உடச்சி போட்டாலும் அது பழையப்படி புதுசாக புலிவாக ஆயிடுது பிரம்மதேவர் உருவாக்கி தந்த வாகனம் இல்லையாது அதனால அதை என்ன பண்ணாலும் அழிக்க முடியல தொடர்ந்து நடந்த போர்ல ராவணன் பாசுபதாஸ்திரத்தை உபயோகித்து யமகிங்கரர்களை எல்லாம் தாக்கி அவங்க எல்லாரையும் அடக்கிடுறான் இனி தானே நேர்ல போர்ல இறங்கினா தான் சரிப்படும் யமதேவன் முடிவெடுத்து தன்னோட தேரை வரவழைச்சான் தன்னோட எல்லா ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு ராவணனோட போர் பண்ணுறதுக்காக போனான் நெருப்பு மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு யமதேவன் தேரில் வர்றதை பார்த்ததும் ராவணனோட எல்லா படைத்தலைவர்களுக்கும் மரண பயம் வந்துடுச்சு அவங்களுக்கு யமனோட எதிர்த்து போரிடணுங்கிற எண்ணம் கூட இல்லாமல் அங்கேருந்து எடுத்தாங்களே ஒரு ஓட்டம் ஆனால் ராவணனுக்கு யமனை பார்த்து ஒரு பயமும் இல்லை அவன்தான் தேவர்களால் கொல்ல முடியாத சாகாவரம் வாங்கியிருக்கானே அதனால் தைரியமா எதிர்த்து நின்னு பல திவ்ய அஸ்திரங்களை யமன் மேலே விட்டு கடுமையா போர் பண்ணான் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளச்சவங்களே இல்ல ரெண்டு பேருமே சோர்வடையாம விடாம ஏழு நாள் ராத்திரி பகலாக போர் செய்றாங்க யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லை ஆகாயத்திலேருந்து இந்த பயங்கரமான போரை வேடிக்கை பார்க்க மற்ற தேவர்களும் யக்ஷர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் எல்லாரும் கூடிட்டாங்க பிரம்ம தேவருமே அங்கே வந்துட்டார் யமதேவனுக்கு பொறுமையே போயிடுச்சு தேவாதி தேவர்களே இனியும் நான் சும்மா இருக்க முடியாது இந்த ராவணனை நான் அழிச்சே தீருவேன் என்னோடய மகா ஆயுதமான காலதண்டத்தை உபயோகப்படுத்தி நான் இப்போ இந்த ராவணனை கொன்று போட போகிறேன் என் காலதண்டத்துக்கு முன்னால் யாரால் நிற்க முடியும் என்னென்னவோ வரங்கள் வாங்கின ஹிரண்ய கஷிப்பு கால நேமி நெமுச்சி தூமகேது விருத்தாசுரன் பானாசுரன் வாலி இப்படி எத்தனையோ மாவீரர்கள் காலனை தாண்டி நிற்க முடியாமல் உசுர விட்டாச்சு இந்த ராவணன் மட்டும் என்ன என் காலதண்டத்துக்கு தப்ப முடியுமா இதோ அவன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னான் அப்போ பிரம்மதேவர் அவசரமாக கீழே இறங்கி யமதேவன் கிட்ட வந்தார் வேண்டாம் யமதேவா வேண்டாம் நான் ராவணனுக்கு எந்த தேவர்கள் மூலமாகவும் மரணம் சம்பவிக்காதுன்னு வரம் கொடுத்துருக்கேன் அது ஒரு நாளும் கூடாது ராவணனோட அழிவுக்கு காலம் இன்னும் வரல நீ கொஞ்சம் பொறுமையாரு ஒருவேளை நீ ராவணனை கொன்னா அப்புறம் என் வரம் பொயின்னு ஆயிடும் இல்லை உன் காலதண்டத்துக்கு ராவணன் தப்பிச்சா நீ காலத்தின் அதிபதிங்கிறது பொய்யாயிடும் அதனால் ரெண்டுமே நடக்கிறது நல்லதில்லை நீ பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பிரம்மதேவர் காலதேவன் யோசித்தான் அவன் சொன்னான் பிரம்மதேவரே நான் உங்கள் ஆணைக்கு கட்டுப்பட்டவன் உங்கள் வாக்கை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன் நானோ ராவணனோ தோல்வியை ஒப்புக்க போகிறதில்ல அதனால் மேற்கொண்டு போகிற தவிர்க்க நான் ராவணனோட கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போகிறது தான் எனக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கணமே யமதேவன் கண் காணாமல் அங்கேருந்து மறைஞ்சு போய்ட்றாரு பிரம்மாவுக்கும் நிம்மதி ஆகிடுச்சு திடீர்னு போர்க்களத்துலேருந்து யமதேவன் காணாமல் போனதை பார்த்து ராவணனுக்கு ஒரே சந்தோஷம் யமன் தன்னோட போரிட்டு ஜெயிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டான்னு அவன் நினச்சி அப்படின்னு பெருசாக சிரித்தான் நான் யமதேவனையே ஜெயிச்சுட்டேன் அவனை கண் காணாமல் ஓட வச்சுட்டேன் எனக்கு இணையான வீரன் எவனும் இந்த பிரபஞ்சத்திலேயே கிடையாது அப்படின்னு தட்டிக்கிட்டு ராவணன் யமபுரியிலிருந்து சந்தோஷமா கிளம்பினான் ராவணன் திரும்பி வரதை பார்த்ததும் இதுவரைக்கும் ஓடி ஒழிஞ்சுட்டு இருந்த மாரிச்சன் முதலான ராவணனோட படைத்தலைவர்கள் எல்லாரும் ராவணனுக்கு வெற்றி அப்படின்னு வாழ்த்தி கோஷம் போட்டுக்கிட்டே ஓடி வந்து புஷ்பக விமானத்தில் ஏறிக்கிட்டாங்க ராவணன் அடுத்ததா குறி வச்சது சமுத்திரத்துக்குள்ள இருக்கிற நீருக்கு அதிபதியா இருக்கிற வருண தேவனை ஜெயிக்கணும்னு தான் அவன் கடலுக்குள்ள புகுந்து வருணனோட நகரத்தை தேட ஆரம்பிக்கிறான் அப்படி ஆழமா தேடிக்கிட்டே போறப்போ நாகலோகத்தை அடைஞ்சு போகவத்திங்கிற அதோட தலைநகர பாதுகாத்து வந்த வாசுகிங்கிற சக்தி வாய்ந்த நாகத்தையும் மற்ற நாகர்களையும் போரிட்டு ஜெயிக்கிறான் அடுத்து அவன் கண்ணில் பட்டது அசுரர்களான தைத்தியர்களுக்கு சொந்தமான மணிமயி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை அதில் வாழ்ந்த தைத்தியர்களுக்கு நிவாத கவச்சர்கள்னு பேர் அவங்க எல்லாமும் கடும் தவம் பண்ணி ஏராளமான சக்திகளை வரமா வாங்கினவங்க தான் ராவணன் அவங்கள போருக்கு கூப்பிடுறான் அவங்களும் ஒத்துக்கிட்டு போருக்கு வராங்க பயங்கரமான யுத்தம் அங்கே நடந்தது ஆனால் யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லாமல் அந்த போர் தொடர்ந்து ஒரு வருஷ காலம் நடந்தது பிரம்மதேவர் நிவாத கவச்சர்கள் கிட்ட வந்து வீணா இந்த ராவணன் கூட போர் பண்ணி உங்களோட சக்தியையும் நேரத்தையும் வீணடிக்காதீங்க அவனை தேவர்களாலேயும் அசுரர்களாலையும் வெல்ல முடியாது பேசாமல் அவங்கிட்ட சமாதானமா போய் அவனை உங்களோட நண்பன் ஆக்கிக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு உபதேசம் பண்ணார் நிவாத கவச்சர்களும் அவர் பேச்சுக்கு ஒத்துக்கிட்டு ராவணன் கூட சமாதானமாக போயிட்டாங்க அதையுமே ஒரு வெற்றியாக எடுத்துக்கிட்டு ராவணன் எப்படியும் வருண தேவனை முறியடிக்கணும்னு தொடர்ந்து சமுத்திரத்துக்குள்ளே ஆழமாக போய்கிட்டே இருக்கான் பூமிக்கடியில் இருக்கிற இரட்சத்தலம் பகுதிக்கு போனப்போ அங்கே காலகையர்கள் அப்படிங்கிற ஒரு அசுர இனம் ஆட்சி பண்ணிகிட்ருக்கு அவங்களும் பயங்கர சக்தி வாஞ்சவங்க தான் அவங்க ராவணனை எதிர்க்கிறாங்க அதில் இருந்த ஒரு அசுரன் பேர் ஜீவன் குழந்தைங்களா இப்போ உங்களோட ஞாபக சக்திக்கு ஒரு சின்ன சோதனை இந்த வித்யுஜுவன்கிற பேரை நீங்க முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கீங்க யாரவன் யோசிங்க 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 யாருக்கு ஞாபகம் வந்தது ஹம் வரலையா சரி பரவாயில்ல நானே சொல்லவா ஓ வந்துடுச்சா சவாஷ் இருந்தாலும் ஞாபகம் வராதவங்களுக்காக நான் சொல்லட்டுமா ராவணன் தன் தங்க சூர்ப்பனகைக்கு கல்யாணம் கட்டி வச்சது இந்த வித்யுஜிவனோட தான் நடந்த போரில் ராவணன் அந்த வித்தியுஜிவன் தன்னோட தங்கையோட புருஷனாச்சேன்னு கூட இரக்கம் காண்பிக்காமல் அவனை கொன்று போட்டுடுறான் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டவன் ராவணன்னு தெரியுதா தொடர்ந்து முன்னேறின ராவணன் கடைசியா வருணனோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிடுறான் கைலாசமலை மாதிரி இருக்கு வருணனோட இருப்பிடம் அங்கே சுரபிங்கிற தெய்வீக பசு இருக்கு அது சுரக்கிற பாலால அங்க க்ஷிரோதம் அப்படிங்கிற பார்க்கடல் ஒன்றே உருவாயிருக்கு அதை வலம் வந்து ராவணன் மேலே போக ராவணனை வருணனோட மகன்களும் பேரன்களுமா பெரிய பெரிய ஆயுதங்களோடையும் படைகளோடையும் எதிர்க்கிறாங்க பெரிய போர் நடக்குது சிறப்பாக போர் பண்ணி ராவணனை காயப்படுத்துகிறாங்க வருணனோட பசங்க அதனால் ரொம்ப கோபம் வந்து மகோதரன் பயங்கரமாக அவங்கள எதிர்க்கிறான் அப்போது ராவணன் அவங்க கிட்ட சொல்கிறான் வீணா என் கூட நீங்கள் போர் பண்ணிகிட்ருக்காம உங்கள் அப்பா வருணன் கிட்டே போய் சொல்லுங்கள் ஒன்று அவன் நேருக்கு நேர் வந்து என்னோட மோதி ஜெயிக்கட்டும் இல்லை தோத்தேன்னு ஒத்துக்கிட்டு ஒதுங்கிடட்டும் அப்படின்னா ஆனால் வருணனோட பசங்க சளைக்காம போர் பண்ணுறாங்க ஆனாலும் கடைசியில் அவங்க எல்லாரும் ராவணனால் தாக்கப்பட்டு விழுந்தாச்சு இப்போ மகோதரன் வருணனை தேடி போய் திரும்ப வந்து சொல்கிறான் தசகிரீவா வருணன் இங்கே இல்லவே இல்லை அவன் பிரம்மதேவரை பார்க்க போயிருக்கானா அவனுக்கு இங்கே நடந்தது எதுவுமே தெரியாது அவன் பசங்களை நாம ஜெயிச்சதும் தெரியாது அப்படின்னு சொல்கிறான் ராவணன் சிரிச்சுக்கிட்டே அப்படியா அப்போ வருணனும் நம்மளை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் போல இருக்கு சரி நம்ம இலங்கைக்கு திரும்புவோம் அப்படின்னு சொல்லி இருந்து தாம் படைத்தலைவர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான் ராவணன் அப்புறம் என்ன பண்ணா யார் யார் வம்புக்கெல்லாம் போனான்னு அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க